ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Sai Krish Food channel video பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான நல்லா சாஃப்டான கடலை மாவு போண்டா, அதுவும் ஈஸியாகவும் எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். வீடியோக்கு போகிற மாதிரி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போங்க சாஃப்டான டேஸ்டான கடலை மாவு போண்டா எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். இதோடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவுங்க, பச்சரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சமையல் சோடா உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போங்க இதில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சேர்த்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மாவு பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக வர அளவுக்கு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட சேர்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, ரெண்டு கொத்து மல்லித்தலை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்திருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ இதோட இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்படி நல்லா கொஞ்சம் உதிரி உதிரியாக மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா போண்டா பார்த்தீங்கன்னா வெந்து வரும்போது உள்ளார பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணி விட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடியை போட்டு அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். மாவு நல்லா கொஞ்சம் ஊறிக்கட்டும். அப்போ தான் நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ கடலை மாவு போண்டாவுக்கு மாவு மிக்ஸ் பண்ணி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஆயிலை நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றி பார்த்தீங்கன்னா ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கடலை மாவு எடுத்து நம்ம ஆயிலில் போட்டுக்கலாம். எந்த சைஸில் போண்டா வேணுமோ அந்த சைஸில் போட்டுக்கலாம். நான் சின்ன சின்ன சைஸில் தான் போண்டா போட போகிறேன். இப்போ ஆயிலில் போட்டு விட்டாச்சு. இப்போ மிதமான தீ வச்சு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்துக்கட்டும். இப்போ வெந்ததும் பார்க்கலாம். இப்போ போண்டா நல்லா வெந்துருச்சு. நல்லா முருகலாகவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான். இந்த டயத்தில் எடுத்துடலாம்.
பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.